Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு வந்து நம்ம இந்த vibrator நம்ம வந்து அன்பாக்சிங் பண்றோம். பாருங்க, அமேசான்ல வாங்கியிருக்கோம். அன்பாக்சிங் பண்ண போறோம், பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்னு. ஓகே, இப்போ வந்து இதை எப்படி கட் பண்றதுன்னு தெரியலையே. ஆ, இதான் இங்க இருக்கு. ஒன்னு, ஓகே, ரெண்டு பிரிச்சாச்சு. ஆ ஓகே, பிரிச்சுட்டோம். இன்னொரு லைன், இன்னொரு இது இருக்கு, இன்னொரு ஸ்டெப்பு, இன்னொரு ஸ்டெப் இருக்கு, எடுத்துருவோம். எடுத்தாச்சு, மூணு ஸ்டெப் எடுத்தாச்சு. இப்போ நம்ம எந்த பக்கம் ஓப்பன் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்கு, பண்ணிடலாம். vibrator வாங்கியிருக்கோம் நம்ம புதுசா. இப்போ vibrator நம்ம அப்பப்போ கொம்பு வச்சு பீம் போடும்போது, பில்லர் போடும்போது, ரோப் போடும்போது அப்போல்லாம் நமக்கு தேவைப்படுது இல்லை, அதனால வாங்கிட்டேன். புதுசாக வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணி சொல்லலாம். ஏன்னா பார்க்கறதுக்கு இவ்வளோ ஹைட்டாக வந்துக்குது என்னன்னு இல்லையா? வாடுதோடு ஏன் ஜேசன் நாய் நம்ம ஷியாமோட என்ன பண்றான் பாரு. அப்புறம் நிறைய தெரியல, சும்மா அட்டை கொடுத்துருக்கா, வேஸ்டேஜ். ஓஹோ, இதெல்லாம் கொடுத்து நல்லா வெயிட்டா இருக்கும். வேஸ்டேஜ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேஸ்ட் தான். vibrator வந்து எடுத்துக்கலாமா? ஐயா, இன்னொரு வேஸ்டேஜ் தான் இப்படி கொடுத்துருக்காங்க. இது திருப்பி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதுல என்ன இருக்குதெல்லாம் பார்க்கலாம். ஆஹ் ஒன்றும் இல்லை, இது பத்து கிலோ கொடுத்துருக்குறாங்க. திருப்பி உட்காந்துருவோம். உட்காந்துட்டு கத்தி எடுத்துக்கின்னு, கத்தியெல்லாம் தேவையில்லை போல, அப்படியே பிரிச்சிடலாம். பிரிச்சிடலாம். இதை புதுசாக வாங்கியிருக்கிறோம் நம்ம vibrator. நம்மளே நான் இனிமேல் வந்து கொம்பு வச்சு கொடுக்குற வேலை இல்லை நமக்கு. நான் நம்ம வீட்டில் ஒரு ஷாம் இருக்கிறான், அவன் தான் லப லப்ப கத்தின்னு இருக்கிறான், வேற ஒன்றும் இல்லை. சரி, இந்த பக்கம் பா, இந்த பக்கம் எந்த பக்கம் காணாம கட் பண்ற மாதிரி, கையில எடுக்கிற மாதிரி கட் பண்ணி தான் ஆகணும் போல.
எத்தனை எல்லாம் இடைஞ்சலா இருக்கு. இப்போதான் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டதுனால என்ன வரலையே, கஷ்டப்பட்டு எடுக்கிற பாரு. அன்பாக்சிங் பண்றது வரவே மாட்டேங்குது. கத்தி ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, அதனால தான் ரொம்ப கட்டாது ஈஸியா. ஐயோ இப்படி பண்ணிச்சு பாத்தியா? ஐயோ மாடி. இதுதான் vibrator, பத்தடி மூணு மீட்டரு இது. இதுதான் vibrator. பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. மூணு மீட்டர் இருக்குது கரெக்டா. மூணு மீட்டர்னா எத்தனை அடி வருதுன்னு தெரியல. பத்தடி வருமா? பத்தடி வருமான்னு பார்க்கலாம். இது ஒரு பில்லர்ல இறக்கலாம், நேரா ஒரு பில்லர்ல இறக்கிடலாம். இறக்கிட்டாக்க டுருன்னு சத்தம் வரும். நல்லா பூராட்டம். நம்ம இனிமேல் மிஷின் வச்சுதான் பூராட்டம் போவோம். அது அப்புறம் போர்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதோ இன்னொருத்தர் இருக்கிறாரு பாரு, இவர் தான் மெயின் மோட்டர். இது கட்டே ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே. இங்க போட்டு பிரிச்சு விட்டுடலாம் கையிலேயே. ஈஸியா வந்துச்சு பத்தியா? இதை காணோம், அதனாலதான் டைம் எடுக்குது. ஈஸியா போச்சு பத்தியா? வேற கத்தி வச்சுட்டு குத்து இருக்கிறோம். ஆ ரெட்டு கலர்ல இருக்கு. வேஸ்டேஜ் மட்டும் நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா வேஸ்டேஜ். அதுவே கொடுத்துட்டாங்க. பயங்கர எவ்வளவு வெயிட் தெரியுமா? அது ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு. இதுதான் மிஷினு, அந்த வைப்ரேட்டரோட மிஷினு. இது என்ன பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இது எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பேப்பரு. அது நமக்கு தேவையில்லை. இது வந்து வைப்ரேட்டரோட இது. இதை மூடி போட்டு வச்சிருக்கு. இது வேஸ்டேஜ். ஒரு மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வயிறு. இவ்வளோ குட்டி வயிறு வச்சு நம்ம என்ன பண்றது? நம்ம ஜாயின் தான் பண்ணிக்கணும். என்ன பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம், ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இதை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணா இப்படி போட்டு டைட் ஆகும். இப்படி டைட் பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணிட்டு இப்படி டைட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் வச்சு நம்ம வேலை செய்யுதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, வாங்க வந்துட்டு இந்த லைன் எடுத்துருவோம், லைனை கொடுப்போம். சுவிட்சு போட்டேன். இப்போ vibrator வந்து கையில எடுத்து வைக்கிறேன். எதுக்கு இது கீழே கூட ஏற்றல, என்ன பண்றது? vibrator லாங் கொஞ்சம் அது கைட்டுங்கச்சா போட்டுருவோம். இதுதான் vibrator ஃப்ரெண்ட்ஸ். இது மூணு மீட்டர் வாங்கியிருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகணும்ல நம்மளுக்கு. பில்லர் பாக்ஸுங்களுக்கு, அப்புறம் ரூஃபுக்கு, பீமுங்களுக்கு, பிளத்து பீமுக்கு எல்லாத்துக்கும் போடலாம். அதனால இதை ஸ்டார்ட் பண்ற பாருங்க. ஓகே ஓகே, சூப்பராக தான் வேலை செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. ஓகே, சூப்பராக இருக்கு. இதோட போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.